இந்த தமிழ் மண் அழும், அழுதிருக்கிறது. ஆனால் என் மண்ணும் மக்களும் மரணிக்கும் போது உலகில் ஒருவன் கூட அழவில்லை. இதுதான் வரலாற்றில் பெருந்துயரம், பெருங்கொடுமை, பெருங்கொடுமை. எமக்காகவும் பேசுங்களேன் என்று ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரனின் குரலில் அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்தீர்கள். நம் பிள்ளைகள் எப்படி உடல் சிதறி கிடந்தார்கள் என்று. பதுங்கு குழிகளே, உயிரை பாதுகாக்க பதுங்கிய குழிகளே நம் மக்களுக்கு புதைகுழியாக மாறினது பெருங்கொடுமை. ஈழத்தாயின் மடியில் முழுக்க முழுக்க ரத்தமும் கண்ணீரும் சுமந்து பிரசவித்த அவளே தன் வயிற்றுக்குள் தன் இன பிள்ளைகளெல்லாம் வாங்கிக் கொண்ட பேரவலம் இந்த நூற்றாண்டில் நிகழ்ந்து விட்டது. கேட்க நாதி கிடையாது. மாட்டுக்கு நீதி சொன்ன மனுநீதனின், மனுநீதி சோழனின் வாரிசுகளுக்கு உலகில் நீதி சொல்ல நாதி கிடையாது. சின்ன சின்ன இனங்கள், 26 லட்சம் மக்கள், 10 லட்சம், 8 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் எல்லாம் விடுதலை பெற்று சுதந்திரமாக வாழ்கிற போது உலகில் 13 கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ் பேரின மக்கள் ஏன் சுதந்திரம் பெற்று பெருமையாக வாழக்கூடாது? ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும்? அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ? எல்லாரும் என் மூதாதைகள். உன் என் முன்னவன் சிவன் என் ஆதி பாட்டன், முருக பெருந்தகை என் முன்னவன், மாயோ என் முன்னவன், என் இறை முல்லை நில இறை, மருத நில இறை, இவர்கள்.